தமிழினத்துக்கு இலங்கைக்கு நல்லதா இருக்கும், யார் வந்தா நல்லதுன்னு மாதிரி நீங்க நினைக்கிறீங்க?
யார் வந்தாலும் பிரயோசனம் இல்லை.
ரெண்டுக்கு தான் போட்டா.
பழையாக்கள் பழைய பழையாக்கள் வந்தாக்க பழையாக்கள் இதுகளுக்கு ஒன்றும் செய்யல.
யா
இது ஒரு மாற்றம் மட்டும் தேவை. யார் வந்தாலும் நல்ல
சமுதாயத்தில் இவ்வளவு நாள் நடந்த குளறுபடிகளை திருத்தி சரியான ஒரு நிர்வாகத்தை அரசியல் ரீதியா மிகவும் சரியான ஒரு நிர்வாகத்தை மேற்கொள்றதுக்கு இளைஞர் அணி முயற்சித்து கொண்டிருக்குது. அந்த இளைஞர் அணி பாராளுமன்றத்தை கைப்பற்றுமா இருந்தால் எங்கட இனத்துக்கு சு- நல்ல ஒரு நிர்வாகத்திறன் உள்ள, கல்வி அறிவுள்ள, நல்ல ஒழுக்கமுள்ள, அர்ப்பணிப்புள்ள இளைஞர் அணி போட்டியிடுது. அந்த
ஹாய் வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இன்னைக்கு திண்ணவேலிக்கு வந்திருக்கோம். திண்ணவேலியில வந்து தேர்தலுக்கு இவங்களோட நிலைப்பாடு, மக்கள் கருத்து என்ன மாதிரி என்று கேட்கறதுக்கு தான் வந்திருக்கோம். போய் பார்ப்போம் என்னென்ன சொல்ல போறாங்க, என்னென்ன நடக்க போகுதுன்ற பார்ப்போம். யாருக்கு இந்த முறை சப்போர்ட் கூடன்றதையும் உள்ள போய் பார்ப்போம். வாங்க. வணக்கம் ஐயா. ரெண்டுக்கு தான் ஓட்டா?
எம்ஜிஆர் எம்ஜிஆர் சின்ன
எம்ஜிஆர் சின்னதுக்கு தான் ஓட்டு. இங்க இருந்தாங்க போட போறீங்க. இப்ப என்னடா, யார் வந்தா எங்களுக்கு நல்லது என்ன மாதிரி நினைக்கிறீங்க? யார் ஜெயிச்சா நல்லது என்ன மாதிரி நீங்க நினைக்கிறீங்க?
நான் சுருக்கமாக சொல்லிட்டேன், நல்லது செய்கிற வந்தால் எல்லாமே நல்லது.
சொல்லுங்க.
ரெண்டா நாங்கள் பல இதுகளெல்லாம் கண்டு வந்துட்டோம்.
ஆ
நல்லது செய்கிறது நடந்தால் அதே போதும், வேற பெருசாக ஒன்று
ம் யார் நல்லா செய்வாங்க இந்த மாதிரி இந்த இப்ப இருக்கிறாங்கல்ல
நாங்கள் நாங்கள் எதிர்பார்க்குறோம் நல்லது வருமானம்,
வருமெண்டு இந்த முறை ஒன்று வேற நடக்கும் வேண்டு.
நல்லது வருமானம் எதிர்பார்க்குறோம்.
ம்
அதுக்கு எல்லாமே அடங்குது தானே.
ஓகே ஓகே, நன்றி நன்றி அண்ணா. சின்ன வீடியோ உண்டு கதைங்க. சரி, எஸ்கியூஸ் மீனா, வீடியோ ஒன்று கதைக்கிறீங்களா தேர்தலுக்கு? அவர் கதைச்சிட்டேன். சரி, இந்த ஏரியாவே அப்படித்தான், அவர் தான் தலை, அவர்கிட்ட கண்டிப்பா. யார் வந்தா எங்களுக்கு நல்லது என்ன மாதிரி உங்களோட கருத்து?
எங்களுக்கு யார் வந்தாலும் ஒன்று தான்.
யார்
வந்தாலும் மட்டும் மக்களுக்கு நல்ல நல்ல உதவியாக இருந்தால் பிரச்சனை இல்லை. மக்களுக்கு நல்ல செய்யணும். யார் தான் நல்லா செய்யணும்.
நல்லா செய்யும்.
யார் யார் வந்தாலும் கொடுக்கணும் இல்லை.
ஆ
தமிழாக இருந்தாலும் சிங்களமாக இருந்தாலும் மக்களுக்கு நல்லா செய்யணும்.
அது சரி, ஓகே.
அதான் அதான் நிலப்பாடு.
அதான் இப்போ இன்னொரு ஐயாட்டையும் காய்ச்சினா அவரும் அதான் சொல்றேன்.
அதான்
இப்போ யார் வந்து இப்போ இப்போ இருக்கிறாங்க இல்லை, யார் அப்படி செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்கிற மாதிரி உங்களுக்கு?
இப்போ பழையாக்களில் பழைய பழையாக்கள் வந்தாக்க பழையாக்கள் இதுகளுக்கு ஒன்றும் செய்யல.
யா
இது ஒரு மாற்றம் மட்டும் தேவை. யார் வந்தாலும் நல்லா செய்யணும். அதான் அதான் அந்த
ஓகே புதாக்களுக்கு வந்து இளைஞர்கள் இப்ப கூடுதலா வந்திருக்கணும் அரசியலுக்கு.
இளைஞர் இளைய அது மாற்றம் பண்ணுறது.
யூடியூப் கதைப்பீங்களா? இல்லையா அண்ணா?
வணக்கம், சொல்லுங்க.
யார் வெண்டா எங்களுக்கு தமிழினத்துக்கு இலங்கைக்கு நல்லதா இருக்கும், யார் வந்தா நல்லதுன்னு மாதிரி நீங்க நினைக்கிறீங்க?
யார் வந்தாலும் பிரியோசனம் இல்லையா?
என்ன இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி விட்டீங்க பொசுக்கிட்டு? ஏன் என்னாச்சு?
இல்ல, இவ்வளவு காலம் என்ன நடந்தது அதுதான் இனி நடக்கும்.
ஆ, அந்த முடிவு தான், மாற்றம் வர வாய்ப்பு இல்லைன்றீங்க. இப்ப இன்னொரு அண்ணா கிட்ட கதைச்சிருந்தா இளைஞர் அணி கன பேர் வரீனம், ஸோ மாற்றம் ஒன்று வருமன்ன மாதிரி சொல்றார்.
கொடுக்குற இடத்துல யார் இருக்கிறாரு?
அதுவும் சரிதான், அதுவும் சரிதான்.
வாங்குற இடத்துல இப்ப எத்தனை எம்பி மேர் தமிழ் எம்பி மேர் போவியும் பாராளுமன்றம்?
ஆ, எத்தனை தெரியல,
நார்மலா போவியும். யாழ்ப்பாணத்துல இருந்து ஆறு போவியும்.
ஆறு. ஆ,
அப்ப அங்கால தெற்கு மாகாண எத்தனை எம்பி மேர் போவியும்?
ஆறு ஏழு பேர் போவாங்க,
மொத்தம் இப்படின்றா எங்க பெரும்பான்மை இருக்கும்?
அங்கதான் இருக்கு.
அப்ப அவியல என்ன கொடுக்கறதுக்கு சம்மதிப்பியமோ? இவ்வளவு காலம் கொடுக்காத.
அது சரி, அந்த கணக்குப்படி பார்த்தா சரிதான், அதான் நடக்கும்.
அப்ப அதான் நடக்கும். அதான் உண்மை.
ஒரு மாற்றம் வரப்போறது இல்லை, உண்மைதான்.
ம் doctor arjuna தனியா போய் என்னத்தை செய்வேன்?
அதுவும் சரிதான்.
ஆ,
ஓகே,
தனியொரு ஆண்ட வாக்கங்க எடுபடுமோ?
அதுவா இல்ல
எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே இருப்பீங்க?
சரி, ஒரு ஆள் தனியே போய் காய்ச்சி எதுவும் சரி மாற்ற முடியாது.
ஒன்றுமே சரி வராது. மாற்ற வேண்டிய ஆக்கள் எல்லாம் வந்து போட்டி.
ஓகேண்ணா, அப்ப உங்களோட நிலைப்பாடு இதுதான்.
இதுதான்.
ஓகே, வணக்கம் அண்ணா.
வணக்கம். வணக்கம். இந்த முறை பாராளுமன்ற தேர்தல் ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலாக களமாக இருக்குது. ஏனென்றா இளைஞர்கள் அணி கூடுதலாக போட்டியிடுறது. எங்களோட சமுதாயத்தினுடைய சில விழுமியங்களை பாதுகாக்கவும் எங்களுடைய சமுதாயத்தில் இவ்வளவு நாள் நடந்த குளறுபடிகளை திருத்தி சரியான ஒரு நிர்வாகத்தை அரசியல் ரீதியாக மிகவும் சரியான ஒரு நிர்வாகத்தை மேற்கொள்றதுக்கு இளைஞர் அணி முயற்சித்து கொண்டிருக்குது. அந்த இளைஞர் அணி பாராளுமன்றத்தை கைப்பற்றுமா இருந்தால் எங்களோட இனத்துக்கு சு நல்ல ஒரு நிர்வாகத்திறன் உள்ள, கல்வி அறிவுள்ள, நல்ல ஒழுக்கமுள்ள, அர்ப்பணிப்புள்ள இளைஞர் அணி போட்டியிடுது. அந்த இளைஞர் அணி நிர்வாகத்துக்குள்ள உள்வாங்கப்பட்ட எங்கட எங்கட மக்களுக்கு அது ஒரு பாரிய ஒரு மாற்றமாயும், போத வசதி இல்லாத ஒரு உலகம், அதால எங்கட கல்வி வளர்ச்சி அடையும், பொருளாதாரம் வளர்ச்சி அடையும், எங்கட சமுதாயம் பல முன்னேற்றம் அடையும் என்று சொல்லி நாங்கள் நூற்றுக்கு நூறு வீதம் நம்புகிறோம். இளைஞர் அணி வர வேண்டியதுதான் இளைஞர்களாகிய எங்களுடைய எதிர்பார்ப்பும் கூட. பழைய பல பழைய ஆக்களை ஒரு பக்கம் ஒதுக்கி அவ அவர்கள் செய்தது எல்லாருக்குமே தெரியும், அதை ஒரு பக்கம் விட்டுட்டாவே பாவம் போகட்டும். எங்களுடைய புதிய இளைஞர் அணி எல்லா எல்லா கட்சிகளையும் இளைஞர் அணி இருக்கினும் அவ அவர்களுடைய முன்னே அவர்கள் கல்வி அறிவுள்ளவர்கள், ஒழுக்கம் உள்ளவர்கள், பல நாடுகளில் கல்வி கற்ற புலமை பெற்றவர்கள். அதனுடைய அவர்களை பாராளுமன்றத்துக்கு மக்கள் அனுப்பினா அந்த எங்களுடைய இனத்துக்கு ஒரு விபூச்ச விமோசனமாக இருக்கும் என்று என்னுடைய கருத்து.
ஓகே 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 கேட்டிருந்தேன், கன பேர் கதைக்கணும் இல்லை, சில பேர் கதைச்சிருக்காங்க, சில பேர் சில கருத்துக்கள் சொல்லியிருந்தாங்க, சில பேர் கதைக்க விரும்பல. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட கருத்து, உங்களோட நிலைப்பாடு என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். அடுத்த வீடியோவில் பார்க்குற வரைக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நான் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் என்னோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.